பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். மாலை ஐந்து மணி. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிவாலய படிக்கட்டுகளில் அமர்ந்திருந்தார். அருகில் அதர், டாக்டர் நீதாய், மா முதலிய ஓரிரு பக்தர்கள் இருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களை பார்த்து, இதோ பாருங்கள், என் இயல்பு மாறிக்கொண்டே வருகிறது. பிறகு குருதேவர் ஒரு படி இறங்கி வந்து ஏதோ மிக ரகசியமான செய்தியை சொல்வது போல் பக்தர்களுக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு பேச ஆரம்பித்தார். நீங்கள் பக்தர்கள், உங்களிடம் ஏன் சொல்லக்கூடாது? இப்போதெல்லாம் எனக்கு இறைவனின் உணர்வு மைய உருவக்காட்சி கிடைப்பதில்லை. இப்போது உருவத்தில் மனித வடிவில்தான் அவரை காண்கிறேன். என் இயல்பு இறைவனை காண்பது, தொடுவது, அணைத்து கொள்வதுதான். எனவே நீ உடல் கொண்டிருக்கிறாய். எனவே உருவத்தோடு கூடிய மனித வடிவங்களின் மூலம் ஆனந்தம் பெறு என்று எனக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இறைவன் எல்லா உயிர்களிலும் நிறைந்திருக்கிறார். என்றாலும் மனிதனிடம் அதிகமாக பிரகாசிக்கிறார். மனிதன் என்ன சாமானியமானவனா? அவனால் இறைவனை தியானிக்க முடியும். எல்லை காண முடியாத இறைவனை அவனால் சிந்திக்க முடிகிறது. பிற உயிரினங்களால் அது முடியாது. மற்ற உயிரினங்களிலும் மரம், செடி, கொடிகளிலும் எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறார். ஆனால் மனிதனில் அவரது வெளிப்பாடு அதிகம். நெருப்பு எங்கும் இருக்கிறது, எல்லாவற்றிலும் இருக்கிறது. ஆனாலும் மரக்கட்டையில்தான் அது அதிகமாக வெளிப்படுகிறது. ராமர் லட்சுமணனிடம் கூறினார், தம்பி, யானை எவ்வளவு பெரிய மிருகம், இருந்தும் அதனால் இறைவனை சிந்திக்க முடியவில்லை, பார்த்தாயா என்று கூறினார். இனி அவதாரங்களில் இறைவன் இன்னும் அதிகமாக பிரகாசிக்கிறார். ராமர் லட்சுமணரிடம் கூறினார், தம்பி, யாரிடம் பரவச பக்தி உள்ளதோ, யார் சிரிப்பதும் அழுவதும் ஆடுவதும் பாடுவதுமாக இருக்கிறானோ அவனிடம் நான் இருக்கிறேன் என்று கூறினார். குருதேவர் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு பேச்சை தொடர்ந்தார். கேசவர் இங்கே அடிக்கடி வருவதுண்டு. இங்கு வந்த பிறகு வெகுவாக மாறிவிட்டார். பின்னாளில் பெரிய ஆளாகியும் விட்டார். இங்கே பல முறை தமது பக்தர்களுடன் வந்திருக்கிறார். தனியாக வரவும் அவர் விரும்பியதுண்டு. முதலில் அவருக்கு சாதுக்களோடு பழகுவதற்கு அவ்வளவு வாய்ப்பு கிடைக்கவில்லை. கலூட்டோலாவில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்று நான் அவரை பார்த்தேன். என்னுடன் ஹிருதயனும் வந்தான். கேசவர் இருந்த அறையில் எங்களையும் உட்கார வைத்தனர். டேபிளின் மீது வைத்து அவர் ஏதோ எழுதி கொண்டிருந்தார். நீண்ட நேரத்திற்கு பிறகு பேனாவை வைத்துவிட்டு நாற்காலியிலிருந்து எழுந்து வந்து தரையில் எங்களுடன் அமர்ந்தார். ஆனால் அப்போது அவர் எங்களுக்கு வணக்கம் கணக்கம் எதுவும் செய்யவில்லை. இங்கே அவ்வப்போது வருவார். ஒரு நாள் நான் பரவச நிலையில் அவரிடம், சாதுக்கள் முன்பாக கால் மேல் கால் போட்டுக்கொண்டு உட்காரக்கூடாது, அதனால் ரஜோகுணம் வளரும் என்றேன். அவர்கள் வந்தால் உடனே நான் அவர்களுக்கு வணக்கம் தெரிவிப்பேன். படிப்படியாக அவர்களும் தரையில் வீழ்ந்து வணங்க கற்றுக்கொண்டார்கள்.
ஒருமுறை நான் கேசவரிடம், ஹரிநாம பஜனை செய்யுங்கள், கலியுகத்தில் இறைவனின் பெயரையும் இயல்பையும் பாட வேண்டியது அவசியம் என்று கூறினேன். அதற்கு பிறகு அவர்கள் மிருதங்க தாளங்களுடன் ஹரிநாமம் பாட ஆரம்பித்தனர். எனக்கு ஹரிநாமத்தில் நம்பிக்கை வலுப்பட்டது எப்படி தெரியுமா? இந்த காளி கோயிலுக்கு அவ்வப்போது சாதுக்கள் வருவார்கள். மூல்தானை சேர்ந்த சாது ஒருவர் வந்திருந்தார். கங்கா சாகருக்கு போகின்றவர்களுக்காக காத்திருந்தார். அவருக்கு மாவை சுட்டிக்காட்டி, இவனுடைய வயது இருக்கும், நாரதர் காட்டிய பக்திதான் வழி என்று அவர் கூறினார். ஒரு நாள் கேசவர் வந்தார். இரவு பத்து மணி வரை இருந்தார். நாங்கள் எல்லோரும் பஞ்சவடியில் அமர்ந்திருந்தோம். பிரதாபும் வேறு சிலரும் இன்றிரவு இங்கேயே தங்கலாம் என்றனர். அதற்கு கேசவர், வேண்டாம், எனக்கு வேலை இருக்கிறது, போக வேண்டும் என்றார். நான் சிரித்து கொண்டே, என்ன மீன் கூட வாசனை இல்லாமல் தூக்கம் வராதா என்று கேட்டேன். மீன்காரி ஒருத்தி ஒரு பூ வியாபாரியின் வீட்டில் விருந்தாளியாக தங்கினாள். அவள் மீன் விற்றுவிட்டு காலி கூடையுடன் வந்திருந்தாள். பூ வைத்திருந்த அறையில் அவளுக்கு தூங்க இடம் கொடுத்தார்கள். பூ வாசனையின் காரணமாக அவளால் இரவு வெகு நேரம் வரை தூங்க முடியவில்லை. அதை கண்ட அந்த வீட்டு எஜமானி, என்னம்மா, ஏன் இன்னும் தூங்காமல் புரண்டு கொண்டிருக்கிறாய் என்று கேட்டாள். அதற்கு அவள், எனக்கு ஒன்றும் புரியவில்லை அம்மா, பூ வாசனையினால்தான் தூக்கம் வரவில்லை என்று தோன்றுகிறது. என்னுடைய மீன் கூடையை தருவீர்களா? அது பக்கத்தில் இருந்தால் ஒருவேளை நான் தூங்கிவிடுவேன் என்றாள். கடைசியில் மீன் கூடையை கொண்டு வந்து அதன் மீது தண்ணீர் தெளித்து மூக்கின் அருகில் வைத்து கொண்டாள். உடனே குரட்டை விட்டு தூங்க ஆரம்பித்தாள். இந்த கதையை கேட்டதும் கேசவரும் அவருடைய கூட்டத்தினரும் கொல்லென்று சிரித்தார்கள். கேசவர் மாலையில் கங்கை படித்துறையில் பிரார்த்தனையை தொடங்கினார். அது முடிந்ததும் நான் கேசவரிடம், இதோ பாருங்கள், இறைவனே பாகவதமாக ஆகியுள்ளார். ஆகவே வேதம், புராணம், தந்திரம் எல்லாவற்றையும் வழிபட வேண்டும் என்றேன். மேலும் ஒரு வடிவத்தில் இறைவனே பக்தனாகவும் ஆகியுள்ளார். பக்தனின் இதயம் இறைவனின் வரவேற்பறை. வரவேற்பறையில் போனால் வீட்டு எஜமானை எளிதில் காணலாம். அதனால் பக்தனை வழிபடுவது பகவானை வழிபட்டதே ஆகும் என்றேன். கேசவரும் அவரது சமாஜத்தினரும் இவற்றையெல்லாம் கவனமாக கேட்டனர். அன்று பௌர்ணமி நாள். நாலா பக்கங்களிலும் நில ஒளி பரவியிருந்தது. நாங்கள் எல்லோரும் கங்கை கரையில் படிக்கட்டின் மேலுள்ள முற்றத்தில் அமர்ந்திருந்தோம். எல்லோரும் பாகவத பக்த பகவான் என்று சொல்லுங்கள் என்றேன் நான். எல்லோரும் சேர்ந்து பாகவத பக்த பகவான் என்று ஒரே குரலில் கூறினார்கள். பிறகு பிரம்மமே சக்தி, சக்தியே பிரம்மம் என்று சொல்லுங்கள் என்று நான் கூற, அவர்கள் பிரம்மமே சக்தி, சக்தியே பிரம்மம் என்று கூறினார்கள்.
நீங்கள் எதை பிரம்மம் என்கிறீர்களோ அதையே நான் அன்னை என்கிறேன் என்று அவர்களிடம் கூறினேன். அன்னை என்பது மிக இனிமையான சொல். பிறகு அவர்களிடம் குரு கிருஷ்ண வைஷ்ணவ என்று சொல்லும்படி கூறியதும் கேசவர் என்னிடம், சுவாமி, அவ்வளவு தூரம் வேண்டாம், அப்படி கூறினால் எங்களை தீவிர வைணவர்கள் என்று நினைத்து விடுவார்கள் என்று கூறினார். நான் அவ்வப்போது கேசவரிடம், நீங்கள் எதை பிரம்மம் என்கிறீர்களோ அதையே நான் அன்னை ஆத்யாசக்தி என்கிறேன். வாக்கு மனம் மனதிற்கு எட்டாத குணமற்ற செயலற்ற நிலையில் இருக்கும்போது வேதம் அவரை பிரம்மம் என்கிறது. அவரே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய செயல்களில் ஈடுபடும்போது அவரை சக்தி, ஆத்யாசக்தி என்றெல்லாம் சொல்கிறேன் என்று கூறுவதுண்டு. இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைவனை அடைவது மிகவும் கடினம். ஊறுகாய், புளி, தண்ணீர் பானை எல்லாம் இருக்கின்ற அறையில் காய்ச்சல் நோயாளி இருந்தால் அவன் எவ்வாறு குணமடைவான்? எனவேதான் சாதனை மற்றும் தவம் செய்வதற்காக இடையிடையே தனிமையை நாடி செல்ல வேண்டும். அடிமரம் பொறுத்துவிட்டால் யானையை கூட கட்டி வைக்கலாம். ஆனால் சிறு செடியாக இருக்கும்போது அதை ஆடு மாடுகள் தின்றுவிடும். அதனால்தான் கேசவர் தமது லெக்சரில் பக்குவம் பெற்ற பிறகு இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுங்கள் என்று கூறுகிறார். பக்தர்களிடம் கூறினார், இதோ பாருங்கள், கேசவர் எவ்வளவு பெரிய அறிவாளி, ஆங்கிலத்தில் லெக்சர் செய்கிறார், எவ்வளவோ பேர் அவரை மதிக்கின்றார்கள். விக்டோரியா மகாராணியுடன் உட்கார்ந்து பேசியிருக்கிறார். அப்பேற்பட்டவர் இங்கே சட்டையில்லாமல் வருவார். சாதுக்களை பார்க்க போகும்போது ஏதாவது எடுத்து செல்ல வேண்டும். எனவே கையில் பழத்துடன் வருவார். அவரிடம் ஆணவம் சிறிது கூட இல்லை. அதரிடம் கூறினார், இதோ பார், நீ பெரிய வித்வான், அதுடன் ஒரு டெபுட்டி. ஆனாலும் நீ பெண்ணின் முந்தானையில் கட்டுண்டு கிடக்கிறாய். முன்னேறி செல். சந்தனக்காட்டை கடந்தால் வெள்ளி சுரங்கம், பிறகு தங்க சுரங்கம், அதன் பிறகு வைர சுரங்கம் என்று இன்னும் எவ்வளவோ நல்லவை இருக்கின்றன. விறகு வெட்டி ஒருவன் காட்டில் விறகு வெட்டி கொண்டிருந்தான். முன்னேறி செல் என்று அவனிடம் ஒரு பிரம்மச்சாரி கூறினார். சிவன் கோவிலிலிருந்து கீழிறங்கி முற்றத்தின் வழியாக குருதேவர் தமது அறையை நோக்கி சென்றார். அதர், மா முதலில் பக்தர்களும் உடன் சென்றனர். விஷ்ணு கோவிலின் பூஜாரி ராம் சட்டர்ஜி வந்து அன்னை ஸ்ரீ சாரதா தேவியின் வேலைக்காரிக்கு காலரா கண்டிருப்பதாக கூறினார். ராம் சட்டர்ஜி குருதேவரிடம், இதை நான் பத்து மணிக்கே உங்களிடம் சொன்னேன், நீங்கள் யாரும் அதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. நான் என்ன செய்ய முடியும் என்றார் ஸ்ரீராமகிருஷ்ணர். ராம் சட்டர்ஜி கூறினார், உண்மைதான், நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஆனால் ராக்கால் ராம்லால் எல்லாம் இருக்கிறார்களே, அவர்களும் ஒன்றும் செய்யவில்லையே. மா கூறினார், கிஷோரி மருந்து வாங்கி வர ஆலம்பஜார் சென்றுள்ளார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்ன தனியாகவா போயிருக்கிறான்? எங்கிருந்து மருந்து வாங்கி வருவான்? மா கூறினார், தனியாகத்தான் போயிருக்கிறான், ஆலம்பஜாரிலிருந்து வாங்கி வருவான். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நோய் அதிகமானால் என்ன செய்ய வேண்டும், குறைந்தால் என்ன சாப்பிட வேண்டும் என்பதை நோயாளியை கவனித்துக் கொள்பவருக்கு சொல்லிக் கொடு. மா கூறினார், ஆகட்டும் சுவாமி. அந்த இரு பக்திகளும் வந்து குருதேவரை வணங்கி விடைபெற்றனர். குருதேவர் அவர்களிடம், முன்பே சொல்லியபடி சிவபூஜை செய்து வாருங்கள். வரும்போது சாப்பிட்டுவிட்டு வாருங்கள். இல்லாவிட்டால் என் மனம் வேதனைப்படும். ஸ்நான யாத்திரை நாளன்று மீண்டும் வர முயற்சி செய்யுங்கள் என்று கூறினார். குருதேவர் தம் அறைக்கு மேற்கில் உள்ள அரைவட்ட தாழ்வாரத்தில் வந்து உட்கார்ந்தார். வந்தோபாத்தியாயர், ஹரி முதலிய பக்தர்கள் அருகில் உட்கார்ந்தனர். வந்தோபாத்தியாயரின் குடும்ப கஷ்டங்களை குருதேவர் அறிந்திருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இதோ பார், எல்லா கஷ்டங்களும் ஒரு கௌபீன துண்டினால்தான். திருமணம் செய்து கொள்கிறான், பிள்ளை குட்டிகள் பிறக்கின்றன, அவர்களை பராமரிக்க வேலை செய்ய வேண்டி வருகிறது. சாது கௌபினத்திற்காக கவலைப்படுகிறான், இல்லறத்தான் மனைவிக்காக கவலைப்படுகிறான். போதாக்குறைக்கு வீட்டில் உள்ளவர்களுடன் ஒற்றுமை இல்லை. எனவே தனி குடித்தனம் வேறு. சிரித்து கொண்டு சைத்தன்ய தேவர் நித்யானந்தரிடம் கூறினார், கேளப்பா தம்பி நித்யானந்தா, இல்லறத்தானுக்கு கதிமோட்சமே கிடையாதப்பா என்றார். மா தனக்குள் நினைத்து கொண்டார், அவித்தியை நிறைந்த இல்லறத்தை பற்றி தான் குருதேவர் கூறுகிறார் போலும். அத்தகைய இல்லறம்தான் மனிதனை பந்தத்தில் ஆழ்த்துகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவை சுட்டிக்காட்டி சிரித்தவாறே கூறினார், இவனும் தனி குடித்தனம்தான். உங்கள் இருவருக்கும் நல்ல பொருத்தம். நீ யார்? நான் நாட்டை பிரிந்தவன். நீ யார்? நான் காதலியை பிரிந்தவன். நல்ல பொருத்தம். அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் இறைவனிடம் சரண் புகுந்தால் எந்த பயமும் வேண்டாம், அவர் கட்டாயம் காப்பாற்றுவார். ஹரி முதலியோர் கேட்டார்கள், சுவாமி, பெரும்பாலோர் இறைவனை பெறுவதில் ஏன் காலதாமதம் ஆகிறது? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏன் தெரியுமா? இன்ப நுகர்ச்சி நாட்டமும் வினை பயனும் தீராமல் மன ஏக்கம் வருவதில்லை. சில நாட்கள் போகட்டும், அதன் பிறகு சிறு மருந்தினாலேயே நோயை குணப்படுத்தி விடலாம் என்று வைத்தியர் சொல்வதை கேட்டதில்லையா? நாரதர் ராமரிடம் கூறினார், ராமா, நீ அயோத்தியிலேயே இருந்தால் ராவணவதம் எப்படி நடக்கும்? நீ அதற்காக அல்லவா அவதரித்தாய் என்று கேட்டார். அதற்கு ராமர் கூறினார், நாரதரே, காலம் வரட்டும், ராவணனின் வினை பயன் தீரட்டும், அதன் பிறகு அவனை கொல்வதற்கான வேலை வாய்க்கும் என்றார். ஹரி கேட்டார், உலகில் இவ்வளவு துன்பங்கள் ஏன்?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இந்த உலகம் இறைவனது திருவிளையாடல், விளையாட்டு போன்றது. இந்த திருவிளையாடலில் சுகம் துக்கம், பாவம் புண்ணியம், ஞானம் அஞ்ஞானம், நல்லது கெட்டது எல்லாம் உண்டு. துக்கமும் பாவமும் இல்லாவிட்டால் திருவிளையாடல் நடக்காது. ஒளிந்து விளையாடும் விளையாட்டில் தாட்சியை தொட வேண்டும். ஆனால் விளையாட்டின் ஆரம்பத்திலேயே அவளை தொட்டுவிட்டால் அவள் மகிழ்வதில்லை. இந்த விளையாட்டு சற்று நேரம் தொடர்ந்து நடக்கட்டும் என்பதுதான் இறைவனின் ஆசை. அதன் பிறகு விண்ணில் மிதக்கும் பட்டத்தில் ஒன்றோ இரண்டோ விடுபட்டால் கண்ணீர் கண்டு கைகொட்டி காளி நீயும் சிரிக்கிறாய். அதாவது கடுமையான பல தவங்கள் செய்த பிறகு அவரது அருளால் அவரது காட்சி பெற்று ஏதோ ஓரிருவர் முக்தி அடைகின்றனர். அப்போது அன்னை காளி ஓ அறுந்துவிட்டது என்று கூறிக்கொண்டு ஆனந்தத்தால் கை கொட்டுகிறாள். ஹரி கேட்டார், ஆனால் இந்த விளையாட்டில் நம் பிராணனல்லவா போகிறது? ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், நீ யார் சொல் பார்க்கலாம். மாயை, உயிர், உலகம், இருபத்தி நான்கு தத்துவங்கள் என்று இறைவன்தான் எல்லாமாக ஆகியிருக்கிறார். பாம்பு உருவில் கடிக்கிறார். மந்திரவாதியாக வந்து விஷத்தை போக்குகிறார். வித்தியை அவித்தியை இரண்டாகவும் இருப்பது அவரை. அவித்யா மாயையின் காரணமாக அஞ்ஞானத்தில் மூழ்கி கிடக்கிறார். வித்யா மாயையின் காரணமாக குரு என்னும் மந்திரவாதியாக வந்து அஞ்ஞானத்தை போக்குகிறார். அஞ்ஞானம், ஞானம், விஞ்ஞானம். இறைவன் மட்டுமே இருக்கிறார். அவரே கர்த்தா. படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாம் செய்பவர் அவரே என்று காண்கிறான் ஞானி. ஆனால் விஞ்ஞானியோ இறைவனே எல்லாமாக ஆகியிருப்பதை காண்கிறான். மகாபாவனை, பிரேமை என்னும் நிலைகள் ஏற்படும்போது அவரை தவிர வேறு ஒன்றுமில்லை என்பதை காண்கிறான். பாவனையை ஒப்பிட்டால் பக்தி மங்கிவிடுகிறது. பாவனை முதிர்ந்தால் மகாபாவனை ஆகிறது, பிரேமையாகிறது. வந்தோபாத்தியாயரிடம் தியான வேளையில் இன்னமும் மணி ஓசையை கேட்கிறாயா என்று கேட்டார். வந்தியோபாத்தியாயர் கூறினார், ஆம், தினமும் கேட்கிறேன். அதோடு உருவ தரிசனமும் கிடைக்கிறது. இவற்றை மனம் ஒருமுறை அனுபவித்துவிட்டால் பிறகு அவை நின்று விடுமா? ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், ஆம், கட்டையில் ஒருமுறை தீப்பற்றி கொண்டால் பிறகு அணைவதில்லை. பக்தர்களிடம் இவருக்கு நம்பிக்கை பற்றி அதிகம் தெரியும். வந்தோபாத்தியாயர் கூறினார், எனக்கு நம்பிக்கை அதிகம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சிறிது சொல்லேன் பார்க்கலாம். வந்தோபாத்தியாயர் கூறினார், குரு ஒருவர் ஒருவனுக்கு முட்டாள் என்னும் மந்திரத்தை உபதேசித்து முட்டாள்தான் உன் இஷ்ட தெய்வம் என்று கூறினார். முட்டாள் மந்திரத்தை ஜபம் செய்தே அவனும் சித்தி அடைந்தான். இடைப்பெண்கள் ராமநாமத்தை கூறியவாறே கங்கையை கடந்தனர்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உன் வீட்டு பெண்களை பலராம் வீட்டு பெண்களுடன் அழைத்து வா. பலராம் யார் என்று கேட்டார் வந்தோபாத்தியாயர். பலராம் யார் என்று தெரியாதா உனக்கு? போஸ்பாராவில் வசிக்கிறார் அவர் என்றார் குருதேவர். வெள்ளை உள்ளம் படைத்தவர்களை கண்டால் குருதேவர் மிகவும் மகிழ்வார். வந்தோபாத்தியாயர் கள்ளம் கபடமற்றவர். நிரஞ்சனும் அப்படிப்பட்டவன். எனவே அவனிடம் அவருக்கு அன்பு அதிகம். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நீ நிரஞ்சனை சந்திக்க வேண்டும் என்று ஏன் சொல்கிறேன் தெரியுமா? அவன் உண்மையிலேயே எளிய மனம் படைத்தவன்தானா என்பதை அறியத்தான்.